முக்கிய செய்தி, போராட்டத்தில் ஈடுபடும் அங்கன்வாடி ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் கீதா ஜீவன் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர் வணக்கம். என்னென்ன கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள்? அவர்களுக்கு அமைச்சர் கீதா ஜீவன் என்ன எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்?
அங்கன்வாடி ஊழியர்கள் உதவியாளர் சங்கம் அங்கன்வாடி ஊழியர்களுக்கு கோடை விடுமுறை முழுவதும் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்திதான் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதன் காரணமாக அந்த குழந்தைகள் நல மையம் இதெல்லாம் செயல்படாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஏழை எளிய குழந்தைகளுக்கு மதிய உணவு, முட்டை, சத்துமாவு, ஊட்டச்சத்து வழங்காமல் இந்த வேலையை புறக்கணிக்கும் நடவடிக்கைகள் தான் இந்த சங்கங்கள் ஈடுபட்டு வருவதாக அமைச்சர் கீதா ஜீவன் குற்றம் சாட்டியிருக்கிறார். மே 2ஆம் தேதி எந்தெந்த குழந்தைகள் மையம் கேட்கப்பட்டிருக்கிறது. முறையற்ற போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய அந்த குழந்தைகள் மைய பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த வெப்பத்தின் தாக்கத்தின் காரணமாக மே 11ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை 15 நாட்களுக்கு குழந்தைகள் மையம் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மே மாதம் முழுவதுமே கோடை விடுமுறை அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி தான் இந்த காத்திருப்பு போராட்டம்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.